வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, ஐங்கரன் தம்பியே அறுபடை வீடுடையோனே, எங்கள் ஆலயத்தில் நீ எங்கிருந்தால் என்ன, என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும், என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே. பாலகனாய் உருவெடுத்து பாவலர்கள் மனம் கவர்ந்தாய், பாலகனாய் உருவெடுத்து பாவலர்கள் மனம் கவர்ந்தாய், வேடனாய் உருவெடுத்து வள்ளியை மனம் முடித்தாய், வேடனாய் உருவெடுத்து வள்ளியை மனம் முடித்தாய், சூரனாய் வேலெடுத்த சூரபத்மனை அழித்தாய், பாரெல்லாம் ஒலித்திடும் பிரணவத்தின் பொருள் உரைத்தாய், பாரெல்லாம் ஒலித்திடும் பிரணவத்தின் பொருள் உரைத்தாய். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே. தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமியானாய், தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமியானாய், தீயவர்களை கொய்து தேவசேனாபதியானாய், தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமியானாய், தீயவர்களை கொய்து தேவசேனாபதியானாய், தருமம் தழைத்தோங்க தண்டபாணியானாய், தருமம் தழைத்தோங்க தண்டபாணியானாய், தவறேதும் செய்திடினும் தயை செய்து காத்திடுவாய், தவறேனும் செய்திடினும் தயை செய்து காத்திடுவாய். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே. கண்ணுக்கு ஒளியும் கருத்துக்கு கருவும், கண்ணுக்கு ஒளியும் கருத்துக்கு கருவும், உடலுக்கு உயிரும் உயிருக்கு உணர்வும், அடியார்க்கு நிழலும் எழியார்க்கு துணையும் எல்லாமும் நீயே ஆறுமுகா. சொல்லுக்கு தமிழும் தமிழுக்கு பொருளும், சொல்லுக்கு தமிழும் தமிழுக்கு பொருளும் சிறப்பாய் தந்தவனே சேவர் கொடியோனே, சிறப்பாய் தந்தவனே சேவர் கொடியோனே, சுந்தர தமிழினிலே உன்னை பாட உன்னருள் வேண்டும் அப்பா முருகையா. பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, ஐங்கரன் தம்பியே அறுபடை வீடுடையோனே, எங்கள் ஆலயத்தில் நீ எங்கிருந்தால் என்ன, என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும், என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே. பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, ஐங்கரன் தம்பியே அறுபடை வீடுடையோனே, எங்கள் ஆலயத்தில் நீ எங்கிருந்தால் என்ன, என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும், என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே. பாலகனாய் உருவெடுத்து பாவலர்கள் மனம் கவர்ந்தாய், பாலகனாய் உருவெடுத்து பாவலர்கள் மனம் கவர்ந்தாய், வேடனாய் உருவெடுத்து வள்ளியை மனம் முடித்தாய், வேடனாய் உருவெடுத்து வள்ளியை மனம் முடித்தாய், சூரனாய் வேலெடுத்த சூரபத்மனை அழித்தாய், பாரெல்லாம் ஒலித்திடும் பிரணவத்தின் பொருள் உரைத்தாய், பாரெல்லாம் ஒலித்திடும் பிரணவத்தின் பொருள் உரைத்தாய். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே. தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமியானாய், தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமியானாய், தீயவர்களை கொய்து தேவசேனாபதியானாய், தந்தைக்கு உபதேசம் செய்த தகப்பன் சாமியானாய், தீயவர்களை கொய்து தேவசேனாபதியானாய், தருமம் தழைத்தோங்க தண்டபாணியானாய், தருமம் தழைத்தோங்க தண்டபாணியானாய், தவறேதும் செய்திடினும் தயை செய்து காத்திடுவாய், தவறேனும் செய்திடினும் தயை செய்து காத்திடுவாய். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, ஐங்கரன் தம்பியே அறுபடை வீடுடையோனே, எங்கள் ஆலயத்தில் நீ எங்கிருந்தால் என்ன, என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும், என்னகத்தில் நிறைந்தாயே அது போதும். பன்னிரு கையனே பார்வதி மைந்தனே, பன்னிரு கையனே.